இந்த வத்தல் காய வைக்கிறதுக்கு வெயிலே தேவையில்ல, ஃபேன் காற்றுலையே காஞ்சிரும். ஒரே நாளில் ரெடி ஆயிரும். செய்கிறதுக்கு 10 நிமிஷம் தான் சொன்னால் உடனே செய்வீங்க தானே. வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இந்த வத்தல் செய்கிறதுக்காக நான் இந்த கப்பில் 2 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது நல்லா உப்பு எல்லாமே சேர்கிற மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் சுடுதண்ணி நல்லா தள தளன்னு கொதிக்கணும். நம்ம இடியப்ப மாவுக்கெல்லாம் எப்படி மாவு பிசைவோமோ அதே பக்குவத்தில் நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணியை ஊற்றி நல்லா இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விடுங்க. கலந்து நல்லா கெட்டிகள் இல்லாமல் அப்படியே இடியப்ப மாவு பக்குவத்துக்கே கரெக்டாக நீங்கள் மாவு பிசைஞ்சு எடுக்கணும். இப்போ சூடாக இருக்கிறதுனால கையை போட்டு நம்மளால் பிசைய முடியாது. இருந்தாலும் இந்தளவுக்கு ஒரு கட்டையை வச்சு நல்லா கிண்டி கொடுத்ததுக்கு அப்புறமா கைகளை வச்சு நல்லா அழுத்தி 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 பிசைஞ்சு கொடுக்கணும். அப்போ தான் நம்ம செய்ய போகிற வடகம் நல்லா வலுவழுப்பாக இருக்கும், வெடிப்பு வராது. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஓரளவுக்கு இப்போ நல்லா நம்ம சூடு ஆறிடுச்சுல்ல, இப்போ அந்த பாத்திரத்தை விட்டுட்டு கீழே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். லைட்டாக என்னோட கையில் நான் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு விடுங்க. கரெக்டாக நம்ம பரோட்டா மாவுக்கெல்லாம் மாவு பிசைவோம்ல, அந்த பக்குவத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு விடணும். இப்போ இது எல்லா மாவையுமே இந்த மாதிரி நான் ஒரு 3 நிமிஷத்துக்கு அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு விட்டேன். இப்போ பிசைஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாவை அப்படியே நம்ம தனித்தனி பீசஸாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம மாவு எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை இந்த மாதிரி உருட்டிட்டு குட்டி குட்டி பால்ஸாக, அதாவது சப்பாத்தி மாவு அளவுக்கு எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாலாம் எடுக்க வேண்டாம். ஒரு சப்பாத்திக்கு எந்த அளவுக்கு மாவு எடுப்போமோ அதை விட கொஞ்சமாக அதிகமாக நீங்கள் இந்த மாதிரி உருண்டை ஷேப்பில் எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி எடுத்து வைக்கும்போது ஒரு சில டைமில் மாவு காஞ்சி போகும். அந்த மாதிரி காஞ்சி போணுச்சுன்னா மறுபடியும் நீங்கள் பரோட்டா மாவு எந்த அளவுக்கு பிசைவோமோ அதே மாதிரி நீங்கள் பிசைஞ்சு எடுத்தீங்கன்னா மாவு கரெக்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், இதை அப்படியே ஒரு கட்லெட் மாதிரி அப்படி நீட்டு கட்லெட் செய்வோம்ல, அதே மாதிரி இப்படி உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டி எடுத்து ரெண்டு பக்கமும் சரியான ஷேப்பில் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி தட்டி விட்டுருங்க. ஸோ இதே போல் இப்போ இதில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம செஞ்சிடலாம். இப்போ கடைசி மாவு கொஞ்சம் காஞ்சி போச்சு. நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா அந்த மாவு நைஸாக நமக்கு சூப்பராக வந்துடும். அதையும் இந்த மாதிரியே நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் சமமாக இருக்கிற மாதிரி இருக்கும், எல்லா பக்கமும் ஒரே அளவாக இருக்கும். இப்போது அது மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கணும். ஒரு அகலமான பாத்திரமாக இருக்கணும். நான் இதுக்கு கொஞ்சமாக கேசரி பவுட்ரு சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு இந்த கேசரி பவுட்ரு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக பீட்ரூட்ஸ் நல்லா கலர் வரக்கூடிய பீட்ரூட்டை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இதில் போட்டிங்கன்னா அந்த கலரே நமக்கு சரியான அளவாக இருக்கும். குழந்தைகளுக்கு கண்ணை கவரக்கூடிய மாதிரி இருந்தாலே அவங்க விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க.
அது சுற்றி வந்து நமக்கு கலராகவும் நடுவில் ஒயிட்டாகவும் இருக்கும்போது இந்த வத்தலை பார்க்கும்போதே ஆசையாக இருக்கும். சரியாக நான் ஒரு 7 நிமிஷத்துக்கு வேக விட்டுருந்தேன். நல்லா ஹையில் வச்சு தான் குக் பண்ணியிருந்தேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சுன்னு. நம்ம உருட்டி வச்சது வந்து சின்னதாக இருக்குது. வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா உப்பி பெருசாக வரும். இதுதான் நீங்கள் அது பார்க்கக்கூடிய அளவு. இப்போது நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சம் அப்படியே ஆற விட்டுருங்க. ஆறினதுக்கப்புறமா இதை எப்படி கட் பண்ணுறதுன்னு காட்டுறேன். அந்த நூல், அதாவது நம்ம பூ கட்டுற நூல் எடுக்கவே கூடாது. பூ கட்டுற நூலில் கட் பண்ணவும் முடியாது. நார்மலாக நம்ம ட்ரெஸ் தப்போம்ல, இந்த நூல் எடுத்துட்டு இந்த மாதிரி வைக்கணும். பாருங்கள், இது எப்படி கட் பண்ணுறங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கத்தியை வச்சு கூட கட் பண்ணலாம். ஆனால் கத்தியை வச்சு கட் பண்ணும்போது அதோட ஷேப் வந்து கரெக்டாக நமக்கு வராது. நூலை வந்து பின்ன இருந்து முன்னே இப்படி இழுத்துட்டு அப்படியே கட் பண்ணோம்னா ரொம்ப பாருங்கள் சூப்பராக வந்து நமக்கு கட் ஆகி வந்துருச்சு. ஸோ நூலை வச்சு இது மாதிரி எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் கத்தியை வச்சு கட் பண்ண முடியும்னா கட் பண்ணிக்கோங்க, அது உங்களுடைய பிரியந்தான். இப்போ எனக்கு இதில் 2.5 தட்டு அளவுக்கு வந்துச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஃபேன் காற்றுல நைட்டில் நம்ம ஃபேன் போட்டு தான் படுப்போம். ஸோ ஃபேன் காற்றுல வச்சாலே நமக்கு காஞ்சிரும். எங்கள் வீட்டு பக்கம் இன்றைக்கி வெயில் நல்லாவே இருக்குது. அதனால நான் கொஞ்ச நேரம் வெயிலில் வைக்கிறேன். இது நமக்கு சீக்கிரமாகவே காஞ்சு ரெடியாகி வந்துடும். பாருங்கள், வெயிலில் வச்சு நான் இப்போ வந்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். வெயில் இருந்துச்சுன்னா நீங்கள் வெயிலில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஈவினிங் செஞ்சு நீங்கள் ஃபேன் காற்றுல வச்சிங்கன்னா சூப்பராக ரெடியாகி வரும். பாருங்கள், சூப்பராக வந்து நமக்கு ரெடியாகி வந்துருச்சு. பார்க்கவும் ரொம்ப ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது. குழந்தைங்க வந்து எனக்கு இதை பொரித்து கொடுத்தோன்னே விருப்பப்பட்டு சாப்பிட்டாங்க. எப்படி செஞ்சீங்க, அந்த கலர் எப்படி வந்துச்சு அப்படின்னு கூட கேட்டாங்க. இப்போ இந்த வத்தலை நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். மீடியமான ஹீட்டில் நல்லா ஆயிலை வந்து கொதிக்க வச்சுட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு போடுங்க. பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது, போட்ட உடனேயுமே நல்லா சூப்பராக பொரிஞ்சு வந்துச்சு. சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதில் உங்களுக்கு காரம், மிளகு, ஜீரகம் இதெல்லாம் சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா மிளகு ஜீரகத்தை நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. முழுசாக சேர்க்கும்போது என்ன ஆகும்னா, அந்த கட் பண்ணும்போது அந்த ஜீரகம் வந்து அந்த ஷேப் வந்து கட் பண்ண கூடாது. அரைச்சிட்டு சேர்த்திங்கன்னா ரொம்ப சுலபமாக இருக்கும். உடச்சி காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக இருந்துச்சுங்க. என்னோடய பையன் விருப்பப்பட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டான். இதை வந்து ஸ்நாக்ஸாக வந்து ஸ்கூலுக்கு கொடுத்தவெல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.